ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் 11ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை 12 பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் ஒரு நம்பிக்கையும் தான் இந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மளாம் அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? கொடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லாம் முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் 2ஆம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து 12ஆம் தேதி ஆகி 19ஆம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் 5ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து 8 தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ஆவணி மாதத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான பலன்களை வந்து அடையக்கூடியவர்கள் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் குரு உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மையை செய்யக்கூடிய ராசி அதிபதியோட மிக சுபரான உங்களுடைய ராசி லக்னத்துக்கு சுபர் குரு அந்த இணைவு 7ஆம் இடத்தில் அது உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, தொழில்களில் வந்து ஒரு திடீர் மேன்மை, இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக அடையக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனு, உங்களை விட்டு அந்த ஃபீல்டில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில், உத்தியோகம், பிஸ்னஸ் இதிலெல்லாம் மேன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய தன வருவாய் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான தன வருவாயை எதிர்நோக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் சிக்கல்லாம் இருந்ததுன்னா இனி இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் தீர்ந்து உங்கள் கைக்கெல்லாம் கிடைக்கப்படுவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அருமை. உங்களுக்கு பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய புதன் வந்து 10ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகன் வந்து சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான கிரக சேர்க்கை. மாத ஆரம்பத்தில் சுக்கிரனோடையும் இணைந்திருப்பார். தொழிலுக்காக ஒரு வெளி பயணங்களால் ஒரு லாபம் இதெல்லாம் அடையும். அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாட்டு கல்விக்காக போகிறது, ஒரு பேங்க்கில் வந்து லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் விருச்சிக ராசி லக்னத்துக்கு கல்யாணம் சுப முகூர்த்த தேதி உங்களுக்கு எழுதிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் முயற்சி போட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான வந்து ஒரு திருமண வாய்ப்பு உங்களுக்கு நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நிறைய வந்து திருமணம் தடையாகுது. 30 வயது, இப்போ திருமணம் நடக்கிறதே லேட்டு, 30 வயதுக்கு மேலே வந்து எனக்கு திருமணம் தடையாகுது அப்படின்றவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து ஒரு தலைவாழையில எடை போட்டு அதில் வந்து இனிப்போடு வந்து நம்ம காலை உணவை வந்து அருந்தி கொண்டு வரும்பொழுது இந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் நடைபெறும். இதுதான் வந்து டிப்ஸு இப்போ விருச்சிக ராசிக்கு. ஏன்னா நாள் பட்டு இந்த திருமண தடையெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து அருமையாக பயன்படுத்தி வாழ்வில் வந்து வெற்றியை காணணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அருமையான பலன்கள் சொல்லலாம். புதுசாக தொழிலுக்கு வேலை பார்க்குறது, அதை புதுசாக வந்து அதற்கான ஒரு பேப்பர் போட்டு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணுன்றதா காரியங்களை அனைத்தும் வந்து பண்ணலாம். எப்பயோ வந்து முயற்சி செய்ததற்கெல்லாம் வந்து இப்போ வந்து பலன் கொடுக்குற மாதிரி நல்ல பலன்கள்லாம் இப்போ கிடைக்கும். லேட்டாக இருந்ததுமா, ரொம்ப லேட்டு, நான் பண்ண முயற்சிலாம் சக்ஸஸ் ஆகுமான்னு வந்து நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த நீண்ட நாள் செய்த முயற்சிக்கான பலன்களெல்லாம் இந்த மாதம் வந்து சிறப்பாக பெற்றிருப்பீங்க. அதே போல் ஒரு ஆடை ஆபரண சேர்க்கையிலேருந்து அத்தியாவசிய பொருள் சேர்க்கையிலேருந்து ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டம் வந்து நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தாய்க்கிட்டலாம் இந்த காலகட்டம் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. தந்தை இருந்தாலும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. சூரியன் தானி வந்து தொடர்பு ஏற்பட்டுருச்சு. அதே போல் மூத்த குழந்தைகிட்ட வந்து நல்லா அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அது மாதிரி பிள்ளைகளும் வந்து தாய் தகப்பன்கிட்ட ரொம்ப மரியாதையோடு நடந்துக்கணும். எப்பயும் வந்து இந்த கர்மா எப்படி வேலை செய்யணும்னா நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தாய் தந்தையோ கலத்திரத்தையோ. அதனால் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாலும் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். அம்மா கிட்ட அவ்வளோ ஆர்கியூமெண்ட் வரும், அம்மா வீட்டில் இல்லைன்னா தேடுவோம். அதே போல் அப்பா கிட்ட நிறைய ஆர்கியூமெண்ட் வரும், அப்பா இல்லைன்னா தேடுவோம். ஏன்னா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க என்ன சொல்ல புரிய வைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பிறப்பு ஜாதகத்திலே இந்த அமைப்புலாம் இருக்குது, அப்போ கோச்சாரத்துலேயே இந்த அமைப்பு வருதுன்னா ரொம்ப கவனமாக இந்த மாதம் வந்து இந்த ஈகோ பார்க்காதீங்க, இந்த ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. விட்டு கொடுப்பவர் வாழ்க்கை வந்து என்றைக்கும் கெட்டு போவதில்லை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்ல மனைவி வழியில் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு, நல்ல வந்து தொழில் மேன்மை, சமுதாயத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது விருச்சிகத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நிறைய கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப வார்த்தையை கொடுத்துறாதீங்க. ஏன்னா மாத பிற்பகுதியில் 2 வாரம் கழிச்சு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். உங்கள் வார்த்தை தான் கொல்லும், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். விருச்சிகம் வந்து என்ன பண்ணால் செஞ்சுட்டு அதை சொல்லி சொல்லி காட்டும், மற்றவங்களை அதை சொல்லணும்னு எதிர்பார்க்கும். அதை மட்டும் தயவு செய்து நீங்கள் வந்து குறைத்து கொள்ளுங்கள். செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை சொல்லி காட்டுறது ரொம்ப வந்து அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த காலகட்டம் தொழில் செய்கிற இடங்கள்லாம் மேலதிகாரிகள் உடன் பணிபுரிவர்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க, கொஞ்சம் கீழ்ப்படிந்து கொஞ்சம் நடந்துக்கோங்க, கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு நான் உங்கள் கடமையை செய்கிறோன்ட்டு போயிங்கன்னா இந்த நன்றியெல்லாம் திருப்பி எதிர்பார்த்து அந்த இடத்துல மனசோர்வுலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லாதவங்களுக்குலாம் இந்த மனசோர்வு கொஞ்சம் ஏற்பட்டுடும். அதை மட்டும் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. வண்டி வாகனங்கள், இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கவனம் வேணும். சகோதர சகோதரிகள் கிட்ட மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியும் வாக்குவாதம்லாம் வச்சுக்காதீங்க மாத பிற்பகுதியிலன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய அனைத்து விதமான நல்ல முயற்சிகள், சுப முயற்சிகள்லாம் மாத முற்பகுதியில் போட்டுடுங்க. உங்களுக்கு அதற்கெல்லாம் அப்படியே கை மேலே பலன் வந்து கிடைக்கும். மாத பிற்பகுதியிலே நடக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு எமோஷ்னலாகவோ வந்து தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா, கோவம்லாம் பட்டுட்டிங்கன்னா அந்த உங்களாலே அந்த காரியம் சதறி போயிடும். அதுக்கு தான் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம்லாம் பண்ணுறோம் செய்கிறோன்னா, யார்கிட்டயாவது ஒரு ஆலோசனைலாம் கேட்கணுன்னா மாத முற்பகுதியில் வச்சுக்கோங்க. மாத பிற்பகுதியில் ரொம்ப அமைதியாக காமாக போயிட்டு நல்ல பலன் நடக்கும். நீங்களே எதுவும் முயற்சி செய்ய வேண்டாம். நடக்கிற பலன்களை அப்படியே வந்து ரிசீவ் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு குருவானவர் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுப ஒளியை வந்து பாய்ச்சி கொண்டிருக்கிறார். இப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து தீர்ந்து வெளிவருவதற்கு ஒரு உதவியை வந்து அவர் காட்டு கொண்டிருக்கிறார். யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சிரும், ஒரு வழி கிடைச்சிரும். அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல பலன்கள்லாம் வந்து கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வழக்குகள் எல்லாம் ஒரு பிரச்சனை இருந்தது, எங்களுக்கு வந்து நிறைய இந்த வெளிநாட்டு வேலைக்கான முயற்சி பண்ணதெல்லாம் தடை இருந்ததுன்றவங்களுக்குலாம் பிற்பகுதியில் உங்களுக்கு அதிலேருந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பலன்கள்லாம் வந்துடும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மாறுதலையும் ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தையும் பெறக்கூடியவர்கள். அதனால் வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வண்டி வாகனங்களை மட்டும் இப்போ இந்த இளைஞர்கள்லாம் இருப்பாங்க, அந்த வண்டியில் சாகசம் பண்ணுறது, இந்த பேக் வீலை வந்து அப்படியே தரையில் வச்சுட்டு ஃப்ரண்ட் வீலை மேலே தூக்குறது, இதெல்லாம் தூக்குனீங்கன்னா உங்கள் சர்க்கஸை வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியை ஏற்கனவே வக்ரமாக இருக்கிறார். உறவுகள்கிட்டையும் அதே போல் நம்ம உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. நடைப்பயிற்சியை மேற்கொள்ள மேற்கொள்ள சனி வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய உங்களுடைய எளிமையான ஒரு வழிபாடு என்னன்னா, வியாழந்தோறும் சித்தர்களுடைய ஜீவசமாதியில் வந்து விபூதி அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. சித்தர்களுடைய வழிபாடை பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தொழில் அமையலைங்க, எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லே இல்லை, எனக்கு தொழிலில் எனக்கு பிடிச்ச மாதிரியே வேலை அமையலை அப்படின்றவங்களாம் ஞாயிறு தோறும் விரதம் இருங்க. அந்த 10ன்ற தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் டிலே ஆகுதா, இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில வந்து சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து காலை மதியம் மாலை 3 வேளையும் ஆதித்யஹிருதயம் கேட்டு 2 தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு நம்ம தொழில் ஸ்தானம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். சொந்த தொழிலாக இருந்தால் கூட ரொம்ப நல்லா இப்போ வந்து பலன்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாடையும் செய்து கொள்ளணும். குலதெய்வம் தான் இப்போ உங்களுக்கு வந்து உங்களை பார்த்து உங்களை தற்காத்து கொண்டிருக்குது, உங்களை சுற்றி ஒரு ஆறா போட்டு. அதனால் குடும்பத்தோடு, அதுவும் குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை வழிபடணும். சூரிய வழிபாடெலாம் வந்து ஏன் வந்து பண்ணணும் அப்படின்னா ஆன்ம பலத்தை வந்து அதிகமாக தந்துடும். எப்பேற்பட்ட ஒரு உடல்நிலை குறைபாடாக இருந்தாலும் இல்லை ஒரு பிரச்சனையை சந்திக்கணும், அதை வந்து தாண்டி வரணும்னாலும் நம்ம ஆன்மா பலம் இருக்கும். இந்த ஆன்ம பலத்தை தரணுன்னாலே சூரியனை தான் வழிபடணும். சூரியனை வழிபட வழிபட நம்மளுக்கு கிடைச்சிரும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ண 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 உங்கள் கர்மா வந்து கிளென்சிங் ஆகிடும். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் வந்து அமோகமான பலன்கள். மாத பிற்பகுதியில் கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படியே கடந்து வந்துடணும். எதையும் வந்து போய் டச் பண்ணக்கூடாது. அப்படியே இருக்கிறத வச்சு அப்படியே வந்துடணும். வயதில் மூத்தவங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துக்க வேண்டியது. தாய் தந்தையர் கலத்துறதுக்கிட்டெல்லாம் கப்சிப்புன்னு அப்படியே விட்டு கொடுத்து போயிடணும்.
எந்த உறவுமே இருக்கும்போது விட்டு கொடுத்து போயிடணும், இல்லாத போது அவங்க இல்லையே நினச்சி வருத்தப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து நம்முடைய தாற்பயமே. நம்ம கர்மா தான் ஒவ்வொரு உறவையும் வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு போய் ஜாயின் பண்ணுறது. அதனால் விருச்சக ராசி லக்னக்கார நண்பர்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து என்ன வழிபாடு பண்ணால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாளை வழிபட வழிபட உங்களுக்கு ரொம்ப அதிசய அமோக பலன்கள் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கும். சிவ வழிபாடையும் வந்து செய்யுங்க. சிவ வழிபாடு முடிந்த போதெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் செய்துட்டு வரும்பொழுது அதிசயமான அமோகமான பலனை கண்கூடாக பார்க்கலாம். இந்த அர்த்தாஷ்டம சனி ஒன்றுமே இல்லாமல் ஓடியே போயிடும். இந்த மன அழுத்தத்துலேருந்து எல்லாமே என்னென்ன பிரச்சனைலாம் வருதோ எல்லாம் தவிடுபடியாகணும். சிவனை வந்து வணங்குவோரை வந்து சனீஸ்வர பகவான் ஓடி வந்து அவ்வளோ பலன்களை கொடுப்பான். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவருன்ட்டோம். உங்களுக்கு 4 என்றதில் உட்காந்து சசயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல கௌரவம், பதவி, பேர் புகழ், அரசியல செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் எல்லாமே இந்த மாதம் நல்ல பலன்கள் அதிர்ஷ்டம் தரப்போகுதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் பிற்பகுதியில் சைலண்ட்டாக அப்படியே இருந்துடணும். நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கும் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப சிறப்பு. உங்கள் கடமைகளை, உங்களுடைய பெற்றோருக்கான கடமைகளையும் ஒரு குடும்ப தலைவனோ தலைவியாக உங்கள் கடமைகளை நீங்கள் வந்து மனசாட்சியின்படி செய்துவிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும் அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம். ஆவணியில் அதிர்ஷ்டத்தை சந்திக்கப் போகிறவர்கள் நீங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.